வணக்கம். சிறுவர் பெரியவர்னு வயது வித்தியாசம் இல்லாமல் டீயுடன் பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கம் பலருக்கும் இருக்குது. இப்படி டீயில் பிஸ்கட்டை முக்கி சாப்பிட்றதுனால உடம்புக்கு சில பிரச்சனைகள் வர சான்ஸ் இருக்கிறதா வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இதனால் உடல் நலனில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறத குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் டீ குடிக்காமல் நம்மளால் இருக்கவே முடியாது. மழையோ வெயிலோ கண் விழிச்சதும் கையில் ஒரு கப் கோப்பையோட நம்ம டீயை தொடங் அந்த நாளை தொடங்குறது தான் பலருக்கும் வாடிக்கை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கையில் டீயும் மற்றொரு கையில் ஃபோனுமா இல்லாத நபர்களை ரொம்பவுமே விரல் விட்டு எண்ணிட முடியும்னு சொல்கிற அளவுக்கு மக்களின் உணவு பழக்க வழக்கத்தில் டீக்கு தனி இடம் இருக்குது. அலுவலகத்தில் சிலருக்கு டீ குடிக்கலை அப்படின்னா தலையே வந் வலு தலைவலியே வந்துடும். காலையில் டீயுடன் ஒரு பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்குது. இன்னும் சிலரோ பிஸ்கட்டை டீயில் முக்கி சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு சிப் டீயையும் அடிச்சுட்டே காலையில் காலையில் அந்த நாளை ஆரம்பிப்பாங்க. சிறுவர் பெரியவர்னு வயது வித்தியாசம் இல்லாமல் டீயுடன் பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கம் நமக்கு நிறைய பாதிப்புகளை கொண்டு வந்து விடுது. அதில் முக்கியமான ஒன்று அதிக கலோரிகள். பல பிஸ்கட்டில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு கலோரிகள், சர்க்கரை, உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற கொழுப்புகள் இருக்குது. அதனால் டீயுடன் சேர்த்து தொடர்ச்சியாக நம்ம பிஸ்கட் சாப்பிட்டோன்னா நம்மளோட எடை அதிகமாக நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடுதல். டீயில் தான் அதிகமாக சர்க்கரை சேர்க்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் பிஸ்கட்டில் அதிக அளவில் சர்க்கரை இருக்குது. அதனால் பிஸ்கட்டை காலையில் டீயுடன் சேர்த்து சாப்பிட்றது ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக அடிக்கடி இப்படி சாப்பிடும்போது சர்க்கரை அளவு கூடும். நீரிழிவு மற்றும் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூடுதல் ரிஸ்க்கு இதில் இருக்குது. ஏன்னா பிஸ்கட்டில் சோடியமும் அதிக அளவு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதய பாதிப்பு ஏற்படலாம். இருபத்தி ஐந்து கிராம் எடை கொண்ட ஒரு பிஸ்கட் பாக்கெட்டில் ஜீரோ புள்ளி நாலு கிராம் உப்பு இருக்குது. அதனால் அதிக அளவு பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ரத்த அழுத்தம் ஈஸியாக அதிகரிச்சிரும். அதனாலேயே பக்கவாதம், இது இருதய அடைப்பு ஆகியவை ஏற்பட ஆகியவை ஏற்படுறதுக்கு அபாயம் உண்டு. அதே மாதிரி சோடியம் அதிக அளவு எடுத்துக்கிட்டோன்னா உடம்புல நீர்ச்சத்து குறையிறதோடு உடல் எடை ஆகியவை கூடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல் சிதைவு ஏற்படுறது. பிஸ்கட்டை நம்ம தினமும் சாப்பிடும்போது நம்ம சரியாக வாயை கொப்பளிக்காமல் விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா பற்சிதைவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இனிப்பு நிறைந்த பானங்களை அதிகம் குடிக்கிறதன் மூலமும் எதிர்ப்பு சக்தி பலவீனம் அடையும். அதனால் தினமும் பிஸ்கட்டுடன் சே டீ சேர்த்து சாப்பிட்றது நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனம் அடையிறதுக்கு ஒரு வழியாக போயிடும். பொதுவாக பிஸ்கட்டுகள் ரீஃபைன் செய்யப்பட்ட மாவிலிருந்து தயாரிக்கப்படுது. ஆனாலும் அதில் இருக்கிற ஃபைபர் சுத்தப்படுத்தப்படுறது கிடையாது. அதனால் டீயுடன் தினமும் பிஸ்கட் சாப்பிட்றது மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வழிவகுக்கும். அது தவிர பிஹெச்ஏ மற்றும் பிஹெச்டி ஆகிய இரண்டு மூலக்கூறுகள் பிஸ்கட்டில் இருக்கிறது உடல் நல ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா பசியின்மை ஏற்படுறது. இது நிறைய பேர் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். பசிக்குதேன்னு சொல்லிட்டு டீ கூட பிஸ்கட் சேர்த்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிட்ற டயத்துக்கு பசியே எடுக்காது. நிறைய பேர் அதனாலேயே உணவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூடுதலாக சாப்பிட்றது, இல்லைன்னா அந்த நேரத்துக்கு சாப்பிடாமையே விட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம அன் அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால் பிஸ்கட்டோட தொடர்ந்து சாப்பிட்றது பசியின்மைக்கு வழிவகுக்கும். பிஸ்கட் சாப்பிடும்போது எளிதில் திகட்டாது. அதனால் நம்மளுக்கு அறியாமையே நம்ம நிறைய பிஸ்கட் சாப்பிட்ருவோம். அப்படி நம்ம பிஸ்கட் சாப்பிட்றதன் மூலமாக அத்தியாவசியமான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் சாப்பிட்றத நம்ம குறைக்கக்கூடும். இது ஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்று வலி, பசியின்மை, உடல் எடை கூடுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு வழிவகுத்துடும். அதனால் நம்ம எடுத்துக்கிறது தப்பில்லை, ஆனாலும் அளவோடு நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ப பரவாயில்ல. அதே மாதிரி அது சாப்பிட்ணுன்னு டெம்ப் வரும்போது மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு அன்றாட வாழ்க்கையில் அதை ஒரு ரெகுலாரிட்டிக்கு கொண்டு வராமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.